Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, ஆடி மாதம் பதினாறாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, மனப்பூர்வமான மன்னிப்பு வேண்டுமா? இன்றைய தியான வசனம் மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். நீங்களும் அவனவன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமல் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார் என்றார். தியானம். இரக்கத்தையும் மன்னிப்பையும் குறித்து விளக்கி கூறும்படிக்கு பரலோக ராஜ்யம் தன் ஊழியக்காரரிடத்தில் கணக்கு பார்க்க வேண்டுமென்றிருந்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பா இருக்கிறது என்ற உவமையை ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். இதை மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் தொடக்கம் முப்பத்தைந்தாம் வசனம் வரை முழுமையாக வாசிக்கலாம். அந்த உவமையின்படி ராஜாவின் ஊழியன் ஒருவன் தன் வாழ்நாள் முழுவதும் வேலை செய்தாலும் கட்டி தீர்க்க போதாத அளவிற்கு கடன் பட்டிருந்தான். அவனுக்குண்டான எல்லாவற்றையும் விற்று கடனை தீர்க்கும்படி ராஜா கட்டளையிட்டார். அப்பொழுது அந்த ஊழியக்காரன் தாழ விழுந்து வணங்கி, ஆண்டவனே, என்னிடத்தில் பொறுமையாயிரும், எல்லாவற்றையும் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன் என்றான். அந்த ஊழியக்காரனுடைய ஆண்டவன் மனதிறங்கி அவனை விடுதலை பண்ணி கடனையும் அவனுக்கு மன்னித்து விட்டான். அப்படியிருக்க அந்த ஊழியக்காரன் புறப்பட்டு போகையில் தன்னிடத்தில் சில கிழமைகளில் உழைத்து தீர்க்கக்கூடிய கடன்பட்ட தன் உடன் வேலைக்காரரில் ஒருவனைக் கண்டு அவனை பிடித்து தொண்டையை நெரித்து அவனுக்கு இரக்கங்காட்ட சம்மதியாமல் அவன் பட்ட கடனை கொடுத்து தீர்க்குமளவும் அவனை காவலிலே போடுவித்தான். நடந்ததை அவன் உடன் வேலைக்காரர் கண்டு மிகவும் துக்கப்பட்டு ஆண்டவனிடத்தில் வந்து நடந்ததை எல்லாம் அறிவித்தார்கள். அப்பொழுது அவனுடைய ஆண்டவன் அவனை அழைப்பித்து, பொல்லாத ஊழியக்காரனே, நீ என்னை வேண்டிக் கொண்டபடியினால் அந்த கடன் முழுவதையும் உனக்கு மன்னித்து விட்டேன். நான் உனக்கு இரங்கினது போல நீயும் உன் உடன் வேலைக்காரனுக்கு இரங்க வேண்டாமோ என்று சொல்லி அவனுடைய ஆண்டவன் கோபமடைந்து அவன் பட்ட கடனையெல்லாம் தனக்கு கொடுத்து தீர்க்கும் அளவும் உபாதிக்கிறவர்களிடத்தில் அவனை ஒப்புக் கொடுத்தான். பிரியமானவர்களே, நம்முடைய ஆத்துமா பாதாளத்திற்கு இறங்காதபடிக்கு தம்முடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசுவை கொடுத்தார். எத்தனை குற்றங்களை இப்போதும் மன்னித்துக் கொண்டிருக்கின்றார். அப்படியானால் நாம் எவ்வளவு அதிகமாக மற்றவர்களுடைய குற்றங்களை மன்னிக்க வேண்டும் என்பதை சிந்தித்து செயல்படுங்கள். ஜெபம் செய்வோம். எனக்காகவும் உம்முடைய திருக்குமாரனை பலியாக ஒப்புக் கொடுத்த தேவனே, உம்முடைய நீடிய பொறுமைக்கு நன்றியுள்ளவனாக இருக்கும்படிக்கு மற்றவர்களுக்கு இரக்கம் காட்டும் உள்ளத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் லூக்கா ஆறாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம்.